Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தளிர் வரணுன்னா அதே சமயத்தில் வெயிலுக்கு நல்லா தாங்குற போல் செடி நல்லா வளரும். அதுக்காக தான் வீடியோ பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த செடி பாருங்கள், பக்கத்தில் இது வந்து நித்திய கல்யாணி ரோஸ் கலரு, நடுவில் வந்து டார்க் ரெட்டு வருது. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். நான் வேர் பிடிக்கிறதுக்காக இது போல் செம்பருத்தி செடியிலலாம் வச்சுருக்கிறேன். செம்பருத்தி செடியும் பக்கத்தில் வந்து எல்லோ கலர் வந்து டேபிள் ரோஸு, பக்கத்தில் பாருங்கள் டார்க் ரோஸு. இது போல் நம்ம வந்து கட்டிங்ஸ் பண்ணி இது போல் செம்பருத்தி செடியிலலாம் வச்சிங்கன்னா வேர் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தொட்டி மாற்றிக்கலாம். அதே சமயத்தில் உங்கள் தோட்டமும் பார்க்க அழகாக இருக்கும் பாருங்கள். லைட்டாக இப்போ தான் வேர் பிடிக்குது, மொட்டையெல்லாம் கூட வந்துருச்சு பாருங்கள். இது போல் கூட நீங்கள் தோட்டத்தில் அழகு பார்க்கலாம் வச்சு, ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். லைனாக பூ பூத்து எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து தோட்டத்தில் வந்து நம்ம வளர்க்குறதுல தான் இருக்குது. அதே போல் செடியெல்லாம் எப்படி பார்க்கணும் வைக்கணுன்றது கூட தெரிஞ்சுக்கணும். இப்போது பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு பழத்தோட தோல் வந்து தண்ணியில் ஊற வச்சு ஃபில்டர் பண்ணது. நீங்கள் வந்து இது கூட வெயில் டைமில் கொடுத்துக்கலாம், நல்லா பிளான்ட் வளரும். அதே சமயத்தில் வெயில் ரொம்ப தாங்கும் பிளான்ட்டு. நம்ம இந்த தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ வெயிலில் வச்சாலும் செடி எதுவுமே ஆகாது, ஃப்ரெஷ்ஷாகவே வளரும். இது வந்து கொஞ்சம் நான் பார்க்கல, வெயிலில் தான் இருந்தது. அதனால தான் நான் சரி இந்த செடி கூத்தலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்து இப்போது நிழலில் தான் வைக்க போகிறேன். டூ டேஸு கொஞ்சம் செடியெல்லாம் டல்லாக இருந்தது, தளிர் வரலன்னு நம்ம வெயிலில் வச்சுட்டோன்னா நீங்கள் வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு ஒரு நாள் மட்டும் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெயிலில் வச்சிடலாம், பிளான்ட்டு நல்லா வளரும். இது போல் ஆரஞ்சு பழம் தோல் தண்ணியில் ஊற வச்சுட்டு, அதாவது கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆரஞ்சு பழத்தோட தோல் ஏற்கனவே பழசு நான் கலந்து வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த தண்ணி தான் இது. இதெல்லாம் எவ்வளோ பழசானாலும் செடிக்கு நல்லது தான். ஆனால் நீங்கள் வந்து மூடி போட்டு நல்லா வைக்கணும், இல்லைன்னா ஸ்மெல் வரும். அதுக்காக நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக இந்த ஆரஞ்சு பழத்தோலோட கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது லெமன் பீல்ஸோட தண்ணி கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து ஆரஞ்சு பழம் தோல் சேர்த்துருக்கோம், அதுக்காக சொல்கிறேன் நான். ஒரு பார்ட் மட்டும் நான் சொல்கிறேன். ஒரே ஒரு லெமன் பீல்ஸ் வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சு அது ஒரு கால் கிளாஸ் நீங்கள் அந்த வாட்டர் எடுக்கணும். இது வந்து ஆரஞ்சு பழம் தோல் வந்து ஒன்றே ஒன்று வந்து சின்ன சின்னதாக துண்டாக்கி கட் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அது ஒரு கிளாஸில் ஊற வைக்கணும். ரெண்டுமே சேர்த்து கூட நீங்கள் வந்து அதாவது இது கால் கிளாஸு ஆரஞ்சு பழம் தோல் வந்து ஊறினது கால் கிளாஸ் தண்ணி, இந்த லெமன் தண்ணி கால் கிளாஸ் தண்ணி, அதாவது ஒரு கிளாஸில் ஒரு கிளாஸில் ஊற வச்சு சொல்கிறேன் நான். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸ் வாட்டர் சேர்த்து இது போல் பிளான்ட்டு கொடுக்கலாம் நீங்கள். நல்லா சூப்பராக வளரும்.
செடிக்கு வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது ரோஜா செடிக்கு இது போல் வந்து நல்லா சாயில் கொத்தி விடணும். அதாவது நீங்கள் வந்து சாயங்காலம் தண்ணி ஊற்றிட்டு காலையில் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது பிளெயின் வாட்டர் சாயங்காலம் கொடுக்குறீங்க, காலையில் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு அதாவது நிழலில் இருக்கணும் இந்த பிளான்ட்டு. ஊற்றின உடனே வெயிலில் இருக்கக்கூடாது, சன்லைட்டில் இருக்கக்கூடாது. அதுக்கு சொல்கிறேன் நான். பாருங்கள், நல்லா கொத்தி விடணும். அப்போ தான் நம்ம எது கொடுத்தாலும் பிளான்ட்டுக்கு சாயிலுக்குள்ளே இறங்கிடும். ரூட்க்கு அப்போ தான் நல்லது. இந்த வெயில் டைம்லலாம் நீங்கள் வந்து லெமன் பீல்ஸு, ஆரஞ்சு பழம் பீல்ஸ் எல்லாம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்கணும். கொடுக்கும்போது ஏதாவது டீ தூள் அப்படி போடலாமான்னா போடலாம். பாருங்கள், இது போல் நல்லா சாயில் சீண்டிட்டேன். இது வந்து அளவு எந்த அளவுக்கு இது நான் ஊற்றுற இந்த கப்பு தொட்டிக்குன்னா ஒரு கிளாஸ், பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸு அப்படி. இதே வாட்ரு வந்து மேலுக்கு கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணால் கூட லெமன் பீல்ஸ் மட்டுமே தண்ணியில் ஊற வச்சு தண்ணி கொஞ்சம் கலந்து ரோஜா செடிக்கு ஸ்ப்ரே பண்ணால் கூட நல்லா தளிர் வரும், பிளான்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மாவு பூச்சி வந்ததுன்னா கூட நீங்கள் லெமன் பீல்ஸ் தண்ணியில் ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ணலாம், மாவு பூச்சிலாம் போயிடும். நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அதாவது two days once, weekly two times கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். லெமன் பீல்ஸ் தண்ணி வந்து அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணுறது மாவு பூச்சிக்கு சொல்கிறேன், கேட்டாங்க அதுக்கு தான் நான் சொல்கிறேன். மாவு பூச்சியெல்லாம் போகிறதுக்கு ஏதாவது சொல்லணுன்ட்டு. நீங்கள் வந்து வீக்லி டூ டைம்ஸ் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாவு பூச்சி போயிடும். எதுவுமே ஒரே வாட்டி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு போகணும் அப்படின்லாம் இல்லை. டூ டைம்ஸ் நீங்கள் வாரத்தில் ரெண்டு வாட்டி அடிக்கணும், அப்போ தான் ஸ்ப்ரே பண்ணால் தான் போகும். நல்ல பிளான்ட்டு ஃப்ரெஷ்ஷாக வளரணுன்னா இது போல் ஆரஞ்சு பழத்தோல், லெமன் பீல்ஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா சூப்பராக பிளான்ட் வளரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.